தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட காரணம் என்ன? கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட காரணம் என்ன என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கனிமொழி, கருணாநிதி மகள் கனிமொழி இந்த தூத்துக்குடியில் போய் போட்டியிடுறாங்கன்னா அது காரணம் என்ன? அது காரணம் என்ன என்று கேட்டால், கருணாநிதியின் மூன்றாவது மனைவி ராசாத்தி அம்மாள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய மகள்தான் கருணாநிதி. தூத்துக்குடி நாடார் சமூகத்தினர் ஏரியா என்பதால், நாடார் சமூகத்து வாக்குகள் அதிகம் உள்ளதால் அதை மையமாக வைத்துதான் கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டார். 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். பெரியார் சாதியை ஒழித்தார், சாதியை ஒழித்தார்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பெரியாருடைய பேத்தி கனிமொழி ஏன் வந்து சாதி பார்த்து தூத்துக்குடியில் போட்டியிடுறாங்க? தன்னுடைய அம்மாவுடைய சமூகத்தை சார்ந்தவங்க போட்டிக்கிட்டால் எளிதில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் போட்டியிடுறாங்க? ஏன் சென்னையில் போட்டியிடலாம்ல, ஈரோட்டில் போட்டியிடலாம்ல, திருச்சியில் போட்டியிடலாம்ல, நீலகிரியில் போட்டியிடலாம்ல, ஏன் வந்து தூத்துக்குடியில் போட்டியிடுறாங்க? ஏன்னா தூத்துக்குடியில் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர், அவங்க அம்மாவுடைய சாதிக்காரவங்க, அதனால் வந்து சாதி பார்த்து அவங்க தேர்தலில் போட்டிடுறாங்க. பெரியார் சாதியை ஒழித்தார், சாதியை ஒழித்தார்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் சாதியை ஒழிங்கயா கருணாநிதி குடும்பத்தில் சாதியை ஒழிங்க. ஏன் கருணாநிதி மகள் நாடார் எப்படி ஆனாங்க? சாதியை ஒழிச்சிங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ கருணாநிதி பெரியார் பேத்தி கருணாநிதியோட மக வந்து எப்படி நாடார்னு சொல்லலாம்? ஊருக்கு உபதேசம், ஆனால் உங்கள் வீட்டில் அது கிடையாது. அதான் உண்மை. பெரியார் சாதியை ஒழித்தான்னு சொல்கிறீங்கல்ல, எத்தனை சாதியை ஒழிச்சார்? ஒழிச்ச சாதியோட பேரை சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா சாதியை ஒழிச்சார், சாதியை ஒழிச்சார் அப்படின்னு சொல்லிக்கிறது. சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி, அவர் என்னத்தை கிழிச்சாப்புல? பெரியார் தமிழ்நாட்டில் என்னத்தை கிழிச்சாப்புல? ஒன்றும் கிழிக்கலை. பெரியார் ஒரு மண், ஆனால் பெரியாருடைய மண், பெரியாருடைய மண் அப்படின்னு சொல்கிறீங்க. பெரியார் ஒரு மண், அதை மொதல் ஏற்றுக்கோங்க, ஒத்துக்கோங்க மொதல். திராவிட மாயை பெரியாரை வந்து தூக்கி பிடிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் பெரியாரோட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. பெரியாரோட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் இருக்கார், இமானுவேல் சேகரன் இருக்கார், வள்ளலார் இருக்கார், கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் இருக்கார், பல தலைவர்கள் இருக்காங்க. இவர் கன்னடர், வந்தேரி, பொழப்புக்காக தமிழ்நாட்டுக்கு குடியேறி வந்தவர். அவரை போய் தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழ்நாட்டுக்கு அவர்தான் தலைவர், தியாகி, சாதி ஒழிப்பு போராளி அப்படிங்கிறாங்க. அவரே அவருக்கு பேர் பின்னாடி பேர் சாதி பேரை தான் போட்டிருக்காப்புல. பெரியார் ஈவே ராமசாமி நாயுடு அப்படின்னு நாயுடுன்னு சொல்லி சாதி பேரை தான் போட்டிருக்காரு. அப்புறம் எப்படி சாதியை ஒழிச்சார்? அவருக்கு பேர் பின்னாடியே சாதி இருக்கே, அதை புரிஞ்சுக்கோங்க. கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டது காரணமே என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க சாதி பார்த்து தான் போட்டிட்டாங்க. அவங்க அம்மாவுடைய சாதிக்காரவங்க தூத்துக்குடியில் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க அதிகமாக இருக்காங்க, அதுக்காக வேண்டி தான் வந்து தூத்துக்குடியிலே போட்டிட்டாங்க. ஆனால் அந்த இவங்க அப்புறம் என்ன சொல்கிறது, நாங்கள் பெரியாருடைய பேத்தி, பெரியார் வந்து சாதியை ஒழிச்சாப்புல அப்படின்னு சும்மா சொல்கிறது. ஊருக்கு தான் உபதேசம், ஆனால் வீட்டில் ஒன்றுமே கிடையாது.